இந்திய விமானப்படையின் 92ஆம் ஆண்டு நிறுவன தினத்தை ஒட்டி சென்னை மெரினா கடற்கரையில் இரண்டாம் நாளாக போர் விமானங்களின் ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. நாட்டின் வான்வழியை பாதுகாப்பதில் விமானப்படையின் அசைக்க முடியாத வீரத்தையும் உறுதிப்பாட்டையும் எடுத்துக்காட்டும் வகையில் வரும் 6ஆம் தேதி விமானப்படை சார்பில் வான் சாகச நிகழ்ச்சிகள் நடத்தப்பட உள்ளன. இதை பொதுமக்கள் இலவசமாக பார்க்க அனுமதிக்கப்படுகின்றனர். அன்றைய தினம் மெரினா கடற்கரைக்கு 15 லட்சத்திற்கும் அதிகமான பொதுமக்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், தமிழ்நாடு ஆளுநர் ரவி, முதல்வர் ஸ்டாலின் மற்றும் முப்படை அதிகாரிகள் பங்கேற்க உள்ளனர். இதனையொட்டி விமான சாகச நிகழ்ச்சிக்கான ஒத்திகை இரண்டாவது நாளாக நடைபெற்றது. 70க்கும் மேற்பட்ட போர் விமானங்களும் ஹெலிகாப்டர்களும் இதில் பங்கேற்றன. இந்த சாகசங்களை கடற்கரையில் திரண்ட ஏராளமான பொதுமக்கள் ஆச்சரியத்துடன் பார்த்து ரசித்தனர்.
சாரங்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளைட் வந்தது. நல்லா எக்ஸிக்யூட் பண்ணாங்க. நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது பார்க்கறதுக்கு. Very good watch.
நம்ம நிறைய ஃபார்மேஷன்ஸ் எல்லாம் பார்த்தோம். அவங்க வந்து அதை கொஞ்சம் கிராஸ் பண்ணாங்களா, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவங்க எப்படி மேனேஜ் பண்ணாங்கன்னே புரியல. திரங்கால அவங்க பேராகிளைடிங் எல்லாம் பண்ணாங்க. இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஃபிளாக் வச்சு அவங்க பேராகிளைடிங் பண்ணாங்க. நிறைய பண்ணாங்க.
இமேஜினே பண்ண முடியல, ரொம்ப டேஞ்சரஸாகவும் இருந்ததுன்னு தோணுச்சு. ஆனால் எப்படிலாம் மேனேஜ் பண்ணுறாங்க பைலட்ஸ் எனக்கு புரியவே இல்லை. செம்ம ஃபன்னாக இருந்தது.
நல்லா ஃபீல் ஆச்சு. நான் இந்த மாதிரி வேறு எங்கேயும் பார்க்கல, இங்கே ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறேன். நிறையா ஃபைட்டர் ஜெட் பார்த்தேன், ஹெலிகாப்டர் பார்த்தேன், நிறைய மெனுவர் பண்ணாங்க. நல்லா ஃபீல் பண்ணேன்.
விமானப்படையின் சாகசத்தை முன்னிட்டு மெரினா கடற்கரை மற்றும் சென்னை விமான நிலையம் ஆகிய பகுதிகள் வரும் 6ஆம் தேதி வரை சிவப்பு மண்டலமாக அறிவிக்கப்பட்டு ட்ரோன்கள் உள்ளிட்ட ஆளில்லா விமானங்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.